இன்றைக்கி ஒரு recipe வீடியோ தான் பார்க்க போகிறோம்.
க்ளீன் பண்ணிட்டேன். சைடெல்லாம் அழகாக கட் பண்ணி நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. சரியா, இனி நம்ம மசாலா போட்டுடலாம்.
இந்த மீன் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வாங்குகிறேன். நான் இது வரைக்கும் இது வாங்கினதில்லை, மொதல் தடவையாக வாங்குகிறேன். இதை பார்க்குறதுக்கு அப்படியே சாலமன் ஃபிஷ் மாதிரி இருக்குது. சைடில் கொஞ்சம் சின்ன முள் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது. அழகாக க்ளீன் பண்ணி தோலெலாம் எடுத்து எல்லாமே பண்ணி தந்துட்டாங்க லூலுவில். இதோட நேம் வந்து ரோவர் ஃபிஷ் ஏதோ போட்டிருந்தாங்க, மறந்துட்டேன் நேமை. தமிழில் இதோட நேம் நாக்கு மீன் அப்படின்னு நான் கூகுளில் சர்ச் பண்ணி வாங்கிட்டு வந்தோடனே பார்த்தேன். உங்களுக்கு இதோட நேம் ஞாபகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள். எல்லா மீன் ஃப்ரையும் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்பூன் மஞ்சள், 2 ஸ்பூன் கொத்தமல்லி, அப்புறம் வத்தல் பொடி உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவு போட்டுக்கோங்க. நான் வந்து 4 ஸ்பூன் போட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஜீரகத்தூள் போட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பெப்பர், ஏன்னா இது சாலமன் ஸ்டைலில் இருக்கிற மீன்னால கொஞ்சம் பெப்பர் போட்டால் நல்லாயிருக்கும். அப்புறம் லெமன் புழிஞ்சு ஊற்றிட்டு கொஞ்சோண்டு லாஸ்ட்டாக அரிசி பொடி போட்டு அதை நல்லா மசாலாவாக கிளறி மீனெல்லாம் போட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதே டைமில் பார்த்தீங்கன்னா லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். ரைஸ் வச்சாச்சு, அப்புறம் பீன்ஸ் கூட்டு வச்சுருக்கிறேன். இப்போ சுட சுட மீன் ஃப்ரை வர ரெடி ஆகிட்டே இருக்குது. அப்புறம் பருப்பு குழம்பு ஆல்ரெடி வச்சுருக்கேன். பாருங்கள், இவ்வளோ இன்றைக்கி போதும்னு நினைக்கிறேன். போதாதுன்னு நினைக்கிறவங்க கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் என்னோடய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மீன் பண்ணிங்கன்னா நீங்கள் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஆட் பண்ணதெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதை மாதிரி ஆட் பண்ணி வீட்லேயே நீங்கள் ஃப்ரை பண்ணி எல்லாரையும் அசத்துங்க. நீங்களும் சாப்பிடுங்க டேஸ்டியாக. ஓகேவா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோன்னு சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் ரெண்டு பாய்.